குமாரி, பாழ் மண்டபம் கூட உன் ரோஜா பாதங்கள் பட்டதும் பளிங்கு மண்டபம் ஆகிவிடுமே.
வீண் முகஸ்துதி. உம், இதுதானே கூடாது.
சரி, உனக்காக இந்த பழக்கத்தையே விட்டுடுறேன். சரிதானே?
அது சரி, நீங்க எப்ப திரும்பி வருவீங்க?
வந்தாலும் வராவிட்டாலும் என் இருதயம் இங்கேதானே இருக்கும். பழக்கமில்லாத பனி பிரதேசத்துக்கு செல்கிறேன். ம், தூக்கமா வரும். சிறு திருவென்று விழித்துக் கொண்டு தனியாக உட்கார்ந்திருக்க வேண்டும். சிலு சிலுவென்று ஒரே குளிர். குமாரி, நீயும் கூட இருந்தா?
கல்யாணம் ஆகிற வரையில் நான் உங்களுக்கு வெறும் ஃப்ரெண்டு தான், தொடக்கூடாது. கொஞ்சம் கை கொடுங்க.
கல்யாணம் ஆகிற வரைக்கும் வெறும் ஃப்ரெண்டு தான், தொடக்கூடாது.
ஆஹா. ம். அப்பா,
கல்யாணம் ஆகிற வரைக்கும் வெறும் ஃப்ரெண்டா? இருக்கட்டும் இருக்கட்டும். போமா குமாரி, பேச மாட்டே?
எவ்வளவு நாள் நான் தனியா இருக்கணும்? லண்டன் போய் வர எவ்வளவு நாள் ஆகும்?
நான் மட்டும் பேசிடுவேனா? ம், போனா போகுது. குமாரி,
பேச வேண்டியதில்லை அத்தான்.
குமாரி.
ஆ.